ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு நான் நைட் நேரத்தில் நீங்கள் கேட்டு மிரண்டு போகக்கூடிய ஒரு ஹாரர் ஸ்டோரியோட தான் வந்திருக்கேன். அண்ட் அந்த கதையை நான் சொல்ல நீங்கள் அதை உங்கள் கண்களை மூடி கேட்க போகிறீங்க. அப்புறம் என்ன, ஆரம்பிக்கலாமுங்களா? தயவு செஞ்சு கதை முடிகிற வரைக்கும் உங்கள் கண்களை திறந்துடவே திறந்துடாதீங்க. வாங்க கேட்கலாம். தாரணி அப்படிங்கிற பொண்ணு நைட்டு 1 மணிக்கு தூக்கம் வரலன்னு ரீல்ஸ் பார்த்துட்டு உட்காந்துருக்கா. அப்ப ஒரு ஹாரரான ரீல் ஒன்று வருது. அதை பார்த்துட்டு நைட் நேரம் இதை பார்க்க வேணாம் அப்படின்னு ஸ்க்ரோல் பண்ணிட்டா. அண்ட் இதுதான் அவ பண்ண முதல் தப்பு. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கா. அப்ப அவளோட ரூம் கதவை யாரோ தட்டுறாங்க. அவளுக்கு ஒரு மாதிரி பயம் வருது. எழுந்து போய் கதவு கிட்ட நின்று, அம்மா நீங்களா கதவை தட்டுனீங்க அப்படின்னு கேட்குறா. ஆனா பதில் வரல. உடனே தாரணி அவளோட அம்மாக்கு கால் பண்றா. நாட் ரீச்சபிள்னு வருது. தாரணியோட ஹார்ட் பீட் அவளுக்கே கேட்குற மாதிரி படபடன்னு துடிக்குது. தாரணிக்கு ஒரே கன்ஃபியூஷன், இப்ப கதவை திறக்கலாமா வேணாமா அப்படின்னு. சரி திறக்க வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு போய் பெட்ஷீட்டை போத்திட்டு தூங்குறா. கதவை தட்டுற சவுண்டு மறுபடியும் கேட்குது. ஆனா அவ போல கடவுளை வேண்டிட்டு படுத்து கிடக்குறா. அப்ப கதவோட டோர் ஓப்பன் ஆகுற சவுண்ட் கேக்குது. தாரணி கண்ணை திறக்கிறா. அவளோட ஹார்ட் பீட் வேக வேகமா அடிக்குது. லாக் ஓப்பன் ஆனதும் டோர் பொறுமையா ஓப்பன் ஆகுது. தாரணிக்கு என்ன பண்றதுனே தெரியல. கண்ணை நல்லா டைட்டா மூடி ஒன்றும் ஆகக்கூடாது அப்படின்னு வேண்டா. அப்ப யாரோ நடந்து வர சவுண்டு கேக்குது. தாரணிக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம இப்ப அழுக ஆரம்பிக்கிறா. நடந்து வர சவுண்டு கிட்டக்க கேக்குது. அப்ப அவளோட பெட்ஷீட்டை யாரோ பிடிச்சி இழுத்துட்டாங்க. தாரணி கண்ணை முழிக்கிறா. அவ அவளோட ரூம்ல இல்லாம ஏதோ ஒரு காட்டோட நடுப்பகுதியில இருக்கிறா. தாரணி அழுதுட்டு அம்மா அப்பா அப்படின்னு கத்துறா. அப்ப ஒரு பேப்பர் பறந்து வருது. அதை தாரணி பிடிச்சி என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கறா. அதுல நீ இப்ப இருக்கிற இந்த இடம் ஒரு சிறைச்சாலை. இங்க யாரை சிறைப்பிடிப்போம்னா நைட்டு தூங்காம இருக்கிறவங்களை, அப்படிதான் உன்னையும் நாங்க சிறைப்பிடிச்சிருக்கோம் அப்படின்னு அதுல இருக்குது. தாரணிக்கு இப்ப என்ன பண்றது, எப்படி இங்க இருந்து தப்பிக்கிறதுன்னு யோசிக்கிறா. பேசாம போனை வச்சுட்டு தூங்கி இருக்கலாம் அப்படின்னு வருத்தப்படுறா. அப்படி அவ இருக்கும்போது அங்கேயும் இங்கேயும் யாரோ ஓடுற சவுண்டு கேக்குது. அந்த இடம் வேற பயங்கர இருட்டா இருக்கிறனால இவளுக்கு ஒண்ணுமே தெரியல. அப்படி தாரணி அங்க இருந்து நடக்க ஆரம்பிக்கிறா. அப்படி அவ நடக்கும்போது நடந்து வந்த பாதையெல்லாம் இருட்டா இருக்குது. அப்படியே போறா. அப்ப மறுபடியும் யாரோ அங்கேயும் இங்கேயும் ஓடுற சவுண்டு கேக்குது. தாரணி சுத்தி சுத்தி பாக்குறா. அப்ப டக்குன்னு அவ கழுத்துல யாரோ உட்கார்ந்துருக்காங்க. அவ கண்ணை மூடிட்டாங்க. தாரணி கீழே விழுந்துட்டா. அவ விழுந்ததும் யாருமே அங்க இல்ல. உடனே எழுந்து வேக வேகமா ஓடுறா. அவளை துரத்திட்டு ஒரு உருவம் வருது. மூச்சு நல்லா இழுத்து புடிச்சிட்டு ஓடுறா. அப்படி ஓடும்போது அங்க பாதை இல்லாம மலையிலிருந்து கீழே விழுந்துட்டா. கீழே நதி ஒண்ணு போறனால தாரணிக்கு பெருசா ஒன்னும் அடிபடல, மயக்கத்துல மட்டும் இருக்கா. அவ நதியில மிதந்துட்டு இருக்கும்போது அங்க உள்ள சின்ன சின்ன மீன்கள்லாம் அவ காலை கடிக்குது. அப்ப தாரணி கண்ணை முழிக்கிறா. அப்படியே நீச்சல் அடிச்சு கரைக்கே போறா. அப்ப நதியில ஒரு ரிஃப்ளெக்ஷன் தெரியுது. அதை நல்லா கிட்டக்க போய் என்ன அப்படின்னு பாக்குறா. அப்ப டக்குன்னு தாரணிய உள்ள யாரோ பிடிச்சி இழுத்துட்டாங்க. தாரணி தண்ணியில விழுந்துட்டா. அவளை பிடிச்சி யாரோ உள்ள இழுத்துட்டு போறாங்க. தாரணி எவ்வளவோ ட்ரை பண்றா, ஆனா அவளால தப்பிக்க முடியல. எப்படியோ முயற்சி பண்ணி மேல வந்துட்டா. உடனே கரைக்கு போறா. மூச்சை வேக வேகமா இழுத்து விடுறா. ரொம்பவே டயர்டாகி தாரணி பயங்கரமா கத்துறா. எப்படி இங்க இருந்து தப்பிக்கிறதுன்னு அவளுக்கு தெரியல. அப்படியே அந்த நதி பக்கம் இருக்கிற மரத்தடியில உட்கார்றா. தூங்காம போன் பார்த்தனாலதான் இப்படி மாட்டிக்கிட்டேன், இதுக்கப்புறம் இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி அழுகிறா. அப்ப யாரோ தாரணிய கூப்பிடுறாங்க. மறுபடியும் தாரணி ரொம்பவே பயந்து போய் இப்ப என்ன நடக்க போகுது அப்படின்னு குழப்பத்துல இருக்கா. அப்ப அந்த மரத்தோட கிளையில இருந்து ஒரு பொண்ணோட தலைமுடி தொங்குது. அதை பார்த்ததும் தாரணிக்கு ஹார்ட் பீட்டு நின்னு போன மாதிரி உறைஞ்சு போய் பார்க்கறா. அந்த தலைமுடி அப்படியே ஒரு பொண்ணோட முகமா மாறுது. அது என்ன சொல்லுதுன்னா, இங்க இருந்து நீ தப்பிச்சு போகணும்னா செஞ்ச தப்ப சரி செய்யணும் அப்படின்னு சொல்லுது. இப்பதான் தாரணிக்கு எப்படி தப்பிக்கணும் அப்படின்னு ஐடியா கிடைச்சிருக்குது. அவ செஞ்ச தப்பு தூங்காம இருந்ததுதான். அதை சரி செய்யணும்னா இப்ப அவ தூங்கணும். அந்த மரத்தடியிலேயே அவ படுத்து தூங்குறா. அப்ப நிறைய கெட்ட ஆத்மாக்கள் அவளை தூங்க விடாம பண்ண முயற்சி பண்ணுது. ஆனா முடியல. ஏன்னா அந்த மரம் அப்புறம் அங்க இருந்த அந்த பொண்ணோட தலைமுடி தாரணிக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்குது. தாரணியும் நல்லா தூங்கிட்டா. அண்ட் அவ மறுபடியும் அவளோட வீட்டுக்கே வந்துட்டா. நல்லா தூங்கி எழுந்திருக்கிறா. அப்ப அவளுக்கு செம்ம தலைவலி. நடந்த எல்லா விஷயமும் அவன் மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்குது. ஃப்ரெஷ் ஆகிட்டே ரூமை விட்டு வெளில போறா. அப்ப அவ வீட்டுக்கு யாரோ புதுசா வந்திருக்காங்க. தாரணி அவங்கள பின்னாடியில இருந்து தான் பாக்குறா. அப்ப தாரணியோட அம்மா, இங்க வா தாரணி, என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. தாரணியும் போய் அவங்கள பாக்குறா. அப்படி பார்த்த அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, அவங்கள பார்க்க அந்த தலைமுடி ஒரு பொண்ணோட முகமா மாறி இருக்கும்ல, அது மாதிரியே இருக்காங்க. தாரணியை பார்த்து அவங்க, நேத்து நைட்டு நல்லா தூங்குனியா அப்படின்னு கேக்குறாங்க.
அண்ட் இதோட இந்த கதை முடிஞ்சிருக்கு. கண்டிப்பாக உங்கள் கண்களை மூடி தான் கடைசி வரைக்கும் இந்த கதையை நீங்கள் கேட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அடுத்து ஒரு புதுவிதமான ஹாரர் ஸ்டோரியோட உங்களை பார்க்க வரேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.